பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமான ஒரு வழிபாடாக தெரியும் ஆனால் இந்த வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு பரமை ஏழையும் செய்வதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வழிபாட்டை பெருமாள் உகந்து ஏற்றுக்கொள்கிறார் எந்த வீட்டில் மாவிளக்கு போட்டு கோவிந்தான்னு பெருமாளை கூப்பிடுறாங்களோ அந்த வீட்டுக்கு பெருமாளே வந்து எழுந்தருளி அருள் புரிவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை நீண்ட காலமா ஒரு காரியம் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம் அது நடக்கலை அப்படிங்கிறவங்க இந்த மாவிளக்கு வழிபாடு பண்ணலாம் நினைத்த காரியத்தை பெருமாள் நிறைவேற்றி தருவார் அதே போல நோய் இருக்கா வறுமை இருக்கா என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கோ அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வழிபாடு பலனுள்ளதாக இருக்கும்